இட்லி எடுத்து பாரு ரெண்டு பக்கமும் வெள்ளையா இருக்கும் வெள்ளந்தியான மனசு தோசை எடுத்து பாருங்க ஒரு பக்கம் வெள்ளையா இருக்கும் ஒரு பக்கம் கருப்பா இருக்கும் அதுக்கு கேரக்டர் புரிஞ்சிக்கவே முடியாது தோசை கடைசி வரைக்கும் ஒழுங்கா வராது பிஞ்சுக்கிட்டேதான் போவோம் கடைசியில செதுக்கி தாயா எடுக்கணும் அப்படிலாம் சொல்லாதீங்க இறைவன் பெண்களுக்கு ஞானத்தை வைத்தான் தெரியுமா ஆண்களுக்கு என்ன சாணத்தையா வைத்தான் எங்க மங்கையராய் பிறப்பதற்கு மாதவ தெரியுமா நாங்க ஆம்பளையா போ மனைவி இறைவன் கொடுத்த